கரும்பாலை போஸ் அவர்கள் இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட நாளிலிருந்து கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருந்து பணியாற்றி வருகிறார். கரும்பாலை சிறுத்தைகளின் இரும்பாலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் மிக வலுவாக இருந்த ஒரு பகுதி, இருக்கிற பகுதி. நான் மதுரையிலே தங்கி இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்தில் என்னோடு இணைந்து பிணைந்து தொடர்ந்து தீவிரமாக இயங்கியவர்கள் கரும்பாலை பகுதியை சார்ந்த சிறுத்தைகள் என்று சொன்னால் அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. கோப்புதூர், தல்லாகுளம், கரும்பாலை, பந்தல்குடி, மீனாட்சிபுரம், நம்முடைய செந்தமிழ் அருந்தமிழ் நகர் எஸ் எம் பி காலனி, இந்த பகுதிகள் தேர்தல் அரசியலுக்கு நாம் வருவதற்கு முன்பே எழுச்சியாக இருந்த பகுதி. அதே போல மஞ்சள் மேடு காலனி, கோமஸ் பாளையம், பெரியார் மேடு அருகே உள்ள மேலவாசல், இன்றைக்கு புரட்சி தலைவர் காலனி என்று நாம் அழைக்கிற அந்த பகுதி பிடி காலனி. அப்போதெல்லாம் நாம் தேர்தல் அரசியலுக்கு வருவோம் என்று கூட கனவு காணாத ஒரு காலம், தீவிரமாக தேர்தல் புறக்கணிப்பை பேசிய காலம். சிறுத்தைகள் என்கிற ஒரு அடையாளத்தை இந்த நாட்டுக்கு உணர்த்திய பகுதிகள் இந்த பகுதிகள். இப்படி ஒரு இயக்கம் மதுரையிலே இயங்குகிறது என்பதை வெளிச்சத்துக்கு அடையாளம் காட்டியவர்கள் தான் இந்த பகுதிகளை சார்ந்த சிறுத்தைகள். அப்படிப்பட்ட கரும்பாலை பகுதியை சார்ந்த தம்பி போஸ் கட்சியிலே சற்று காலத்தாழ்வாக வந்து சேர்ந்தாலும் கூட, பிற்காலத்திலே வந்து சேர்ந்தாலும் கூட, இணைந்த நாளிலிருந்து இந்த கட்சியின் வளர்ச்சியிலே அவர் முக்கிய பங்காற்றி இருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்த தோழர்கள் அவர் ஒருவர்.
அவருடைய அருமை துணைவியார் அமராவதி அவர்களும் விலகி நிற்காமல், ஒதுங்கி நிற்காமல், வேடிக்கை பார்க்காமல் போஸ் அவர்களோடு கைகோர்த்து களமாடுகிறார் என்பதை தம்பி கனியமுதன் இங்கே நினைவூட்டினார். வழக்கமாக ஆதரவாக இருப்பார்கள் பெண்கள், ஆனால் களத்துக்கு வருவதற்கு ஒரு தயக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட தயக்கங்களை உடைத்து ஒரு சில பெண்கள் மட்டுமே களத்திற்கு வருவது. அந்த வரிசையிலே அமராவதி அவர்களும் ஒருவர் என்பதை இங்கே நாம் பதிவு செய்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக அவர்கள் இன்றைக்கு பொருளாதார ரீதியாக நாங்களும் வளர்ச்சி பெற முடியும் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில இந்த இடத்தில் இப்படி ஒரு எழில்மிகு மண்டபத்தை எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு அம்பேத்கர் பெயரை சூட்டியிருப்பது சாலவும் பொருத்தமானது. அண்ணா அறிவாலயம் அளவுக்கு பெரிய பரப்பில் பல மாடு பல பல அடுக்கு மாடிகளை கட்ட முடியாவிட்டாலும் கூட ஒரே ஒரு அரங்கமாக இருந்தாலும் அதை அம்பேத்கர் அறிவாலயம் என்று பெயர் சூட்டி மகிழக்கூடிய அளவுக்கான ஒரு பக்குவம், முதிர்ச்சி, எழுச்சி, அர்ப்பணிப்பு என்பதை நாம் உணர முடிகிறது. இன்னும் நமக்கு கட்சிக்கு ஒரு தலைமை அலுவலகத்தை இதை போல கட்ட முடியவில்லை. தலைமை அலுவலகம் உள்ளபடியே நமக்கான அதிகாரபூர்வமான தலைமை அலுவலகம் கட்ட வேண்டுமானால் அது மதுரையில் தான் இடம்பெற வேண்டும். அதற்கு அத்தனை பொருத்தமும் தகுதிகளும் மதுரைக்கு உண்டு. நான் சென்னையில் இருப்பதால் சென்னையில் தான் எழுப்ப வேண்டும் என்று இல்லை. மதுரையில் வேர்பிடித்த இயக்கம். எனவே மதுரையில் நாம் ஒரு தலைமை அலுவலகத்தை கட்டி இங்கிருந்து தமிழ்நாட்டை நாம் இயக்க முடியும். இங்கே நிலை கொண்டு இயக்கத்தை வளர்க்க முடியும். அந்த பெருமையும் அந்த சிறப்பும் மதுரை மண்ணுக்கு உண்டு, மதுரை சிறுத்தைகளுக்கு உண்டு. கரும்பாலையிலும் எஸ் எம் பி காலனியிலும் மஞ்சள் மேடு காலனியிலும் ஆக்கிரமிப்பில் இருந்த சின்ன சின்ன நிலப்பரப்பை இடத்தை மீட்டு அந்த இடத்தில் அம்பேத்கர் குழந்தைகள் படிப்பகம் உருவாக்க வேண்டும் என்று நான் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மதுரையிலே முதன் முதலில் தல்லாகுளத்திலே அந்த படிப்பகம் உருவானது. அடுத்து கரும்பாலையிலே அம்பேத்கர் குழந்தைகள் படிப்பகம் உருவானது. அதனை ஒட்டி மஞ்சள்மேடு காலனியிலே உருவானது. பிறகு அருந்தமிழ் காலனி, அருந்தமிழர் colony, S M P colony உருவானது. அந்த இடமெல்லாம் மற்றவர்களின் ஆக்கிரமிப்பில் இருந்த இடம். அதுதான் முக்கியமானது. காலம் காலமாக அது dalit மக்களின் பயன்பாட்டுக்குரிய இடம் என்று தெரிந்தாலும் கூட அதை பிறர் ஆக்கிரமித்து தனிப்பட்ட முறையிலே பயன்படுத்தி வந்தார்கள். அதை மீட்க வேண்டும் என்கிற உணர்வை கூட பெறாமல் இருந்த காலம், அந்த உணர்வு இருந்தாலும் மீட்க முடியுமா என்கிற சந்தேகம் இருந்த காலம். ஆனால் சிறுத்தைகள் இயக்கம் உருவான பிறகு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்பில் இருந்த இடங்கள் மீட்கப்பட்டன. அதிலே ஒன்று கரும்பாலை குழந்தைகள் படிப்பகம், அதிலே ஒன்று எஸ் எம் பி காலனியில் இருக்கிற படிப்பகம், அதிலே ஒன்று மஞ்சள் மேடு காலனியில் இருக்கிற படிப்பகம். இவை மூன்றுமே பிறரின் ஆக்கிரமிப்பில் பல பத்தாண்டுகள் இருந்தன. அதனை அவற்றை மீட்டெடுக்கிற துணிச்சலை வழங்கிய இயக்கம், அதை மீட்டெடுக்கிற வலிமை கொண்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இன்றைக்கு வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இப்போது சுடர்மொழி அவர்கள் சொல்கிறார், ஐயர் பங்களாவிலே நாங்கள் ஏற்கனவே தலைமை அலுவலகம் கட்ட இடம் பார்த்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இடம் ஆக்கிரமிப்பில் இருந்ததை மீட்டிருக்கிறோம் என்று இங்கே அறிவித்திருக்கிறார். மதுரை சிறுத்தைகள் நினைத்தால் ஒரு ஏக்கர் கூட நிலம் வாங்கி தலைமை அலுவலகத்தை கட்ட முடியும். இன்றைக்கு மதுரை மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் அந்த தகுதியை வளர்த்துக் கொண்டார்கள், கொண்டிருக்கிறார்கள், அந்த வலிமையை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற ஒரு வளர்ச்சி என்பதுதான் சமூகத்தின் விடுதலைக்கு அடித்தளமாக அமையும். அடக்குமுறைகளிலிருந்து ஒடுக்குமுறைகளிலிருந்து மீட்பதற்கான வழிவகையை உருவாக்கி தரும். அந்த வகையிலே தான் ஈட்டிய பொருளை மனம் போன போக்கில் விரயமாக்காமல், ஊதாரித்தனமாக செலவழிக்காமல் சேமித்து கடன் உடன் வாங்கி இப்படி ஒரு அழகிய மண்டபத்தை எழுப்பியிருப்பது என்பது ஒரு சாதனை தான். அந்த வகையிலே நான் போஸ் அவர்களையும் அவருடைய மனைவி அமராவதி அவர்களையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
இந்த நிகழ்ச்சியின் ஊடாக அழுத்தமாக ஒரு வேண்டுகோளை வைக்க நான் விரும்புகிறேன். இன்னும் நான்கு நாட்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. இன்றைக்கு தேதி ஒன்பது, இன்னும் நான்கு நாட்கள் தான் மிச்சம் உள்ளன இடைவெளி. பதினாறாம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நாம் கூட இருக்கிறோம், குவிய இருக்கிறோம், திரள இருக்கிறோம். எதற்காக? தேர்தல் அரசியலுக்காக அல்ல. வரவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய பேர் வலிமையை பெருக்க வேண்டும் என்கிற நோக்கில் அல்ல. எல்லோரும் தேர்தல் அரசியல் தொடர்பாக தீவிரமாக ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஒருவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட மதுரைக்கு நேற்று வந்திருந்தார். இரண்டு நாட்கள் இங்கே இருந்தார். அவர்களின் முன்னணி நிர்வாகிகளோடு கலந்தாய்வு செய்தார். தேர்தல் கூட்டணியை உறுதிப்படுத்துவதற்காக வந்தார். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த கட்சிகள் கூட அந்த அணியிலே சேர்வதற்கு ஆர்வம் காட்டவில்லை. அமித்ஷா அவர்களை சந்திக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தலைவர்கள் சந்திப்பார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். தேமுதிக வந்து சந்திக்கும் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். நடிகர் vijay அவர்கள் வந்து சந்திப்பார், அவருடைய பிரதிநிதிகள் யாரேனும் ஒருவர் வந்து சந்திக்க கூடும் என்று எதிர்பார்த்துதான் அமித்ஷா இங்கே வந்தார். ஆனால் அதிமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் பாஜக விரித்த வலையில் இன்னும் சிக்கவில்லை. அதிமுக ஏதோ ஒரு காரணத்தால் ஏற்கனவே சிக்கிக் கொண்டது. இப்போது முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தப் போகிறார்களாம் மதுரையிலே. மதுரையை மையமாக கொண்டு அரசியல் செய்கிறார்கள். மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டத்து மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட முறையிலே பாஜகவோடு நமக்கு எந்த முரண்பாடும் இல்லை. தனிப்பட்ட முறையிலே எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி அரசியல் செய்கிறார்கள் என்பது நாடறிந்த ஒன்று.
உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட இந்திய பகுதிகளுக்கு போனால் ராமரை பேசுவதும் கிருஷ்ணாவை பேசுவதும் அவர்களின் அரசியல். மேற்கு வங்கத்திற்கு போனால் துர்காவை பேசுவதும் காளியை பற்றி பேசுவதும் அவர்களின் அரசியல். மகாராஷ்டிரா போனால் விநாயகரை பற்றி பேசுவதும் பிள்ளையார் சதுர்த்தியை தீவிரமாக நடத்துவதும் அவர்களின் அரசியல். தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா என்று தெற்கே வந்தால் திருப்பதி ஏழுமலையானை பற்றி, மகாவிஷ்ணுவை பற்றி பேசுவது அவர்களின் அரசியல். தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகனை சொல்லி ஏமாற்றுவது, ஏமாற்ற முயற்சிப்பது அவர்களின் அரசியல். இது அவர்கள் உத்தி. மக்களிடையே இருக்கிற இயல்பான கடவுள் நம்பிக்கையை தங்களுக்கான அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்கிற ஒரு உத்தியை அவர்கள் தொடர்ந்து கையாண்டு வருகிறார்கள். மதுரை மாவட்டத்து மக்கள் கடவுளை சொன்னால், மதத்தை சொன்னால், சாதியை சொன்னால் வெகுவாக அணிதிரண்டு விடுவார்கள் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. சென்னையிலே அல்லது வட மாவட்டங்களிலே அவர்கள் பேசுகிற அரசியல் எடுபடாது என்பதால் தான் தென் மாவட்டங்களையும் மேற்கு மாவட்டங்களையும் குறிவைக்கிறார்கள். ஏழை எளிய மக்களிடையே மத அரசியலை தீவிரமாக பேசுகிறார்கள், சாதி அரசியலை பேசுகிறார்கள், சாதி பெருமையை ஊக்கப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு சாதி சங்கத்தையும் வலிமைப்படுத்தி அவர்களை ஆதரிக்கிறார்கள். இதெல்லாம் இந்த மக்களின் மீது உள்ள பற்று என்று பொருள் அல்ல, கடவுளின் மீது உள்ள நம்பிக்கை என்று பொருள் அல்ல. இந்த மக்களிடையே இருக்கிற இயல்பான உணர்வுகளை தங்களின் அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற முயற்சி. திடீரென்று அமித்ஷா என்று பேசியிருக்கிறார், தமிழ் வழியில் உயர்கல்வியை கற்றுத்தர வேண்டியதுதானே, திமுக உயர்கல்வியை தமிழ் வழியில் கற்றுத் தருவதில்லை என்று தமிழ் மீது பற்றுள்ளவரை போல பேசியிருக்கிறார். ஆனால் இதே அமித்ஷா தான் உத்தர ஒடிசாவிலே பேசுகிற போது நவீன் பட்நாயக் முதலமைச்சர், அவருக்கு உற்ற துணையாக இருக்கிற ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி, அவர் தமிழர். நவீன் பட்நாயக் வெற்றி பெற்றால் அவரால் முதலமைச்சராக பணியாற்ற முடியாது, இந்த தமிழர் ஐ ஏ எஸ் அதிகாரி தான் முதலமைச்சராக நாற்காலியில் போய் அமர்வார். ஒடிசா மக்களே, நீங்கள் தமிழரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்களா என்று தமிழருக்கு எதிரான வன்மத்தை கக்கியவர் அமித்ஷா.
ஒடிசா மக்களை தமிழருக்கு எதிராக தூண்டிவிட்டவர் அமித்ஷா. ஆனால் இங்கே வந்து தமிழ் தமிழ் கடவுளுக்கு முக்கியத்துவம் தருகிறார், தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தருகிறார், தமிழர்களை நாங்கள் மதிக்கிறோம் என்கிறார். இதுதான் நாடக அரசியல். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நாடக அரசியல் நடத்தக்கூடிய இந்த சக்திகள் அடிப்படையிலே சமூக நீதிக்கு எதிரானவர்கள், சகோதரத்துவத்திற்கு எதிரானவர்கள், சமத்துவத்திற்கு எதிரானவர்கள். சுருங்க சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் தந்தை பெரியாருக்கும் எதிரானவர்கள். அதனால்தான் நாம் பாஜகவிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்கிறோம், வேறொன்றும் இல்லை. அதிமுகவுக்கும் அந்த எச்சரிக்கையை நாம் சுட்டிக்காட்டுகிற போது அவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது. இவன் யார் நமக்கு அறிவுரை சொல்ல, இவன் திமுகவிடம் போய் வகையாக மாட்டிக்கொண்டான், சிக்கிக் கொண்டான், இவரால் திமுகவிடமிருந்து வெளியே வர முடியவில்லை, நம்மை பற்றி இவன் விமர்சிப்பது என்ன நியாயம், நாங்கள் யாரிடமாவது போகிறோம், உங்களுக்கு என்ன என்றெல்லாம் அவர்கள் ஆத்திரப்படுகிறார். திராவிட இயக்கங்களும் ஒரு இயக்கம் அதிமுக என்று நம்புவதால் நாம் அவர்கள் மீது ஒரு கரிசனத்தை காட்டுகிறோம், அவ்வளவுதான். அந்த இயக்கம் ஜெயலலிதா அம்மையார் மறைந்த சில ஆண்டுகளிலேயே சிதைத்துவிடக் கூடாதே என்கிற கவலையில்தான் அதை சுட்டி காட்டுகிறது, வேறொன்றும் இல்லை. உடன் இணைந்து பணியாற்றக்கூடிய இயக்கங்களை சுவாகா செய்வது, விழுங்குவதுதான் பாஜகவின் வாடிக்கை, வழக்கம். சற்று யோசித்து பாருங்கள், பாஜகவுக்கு என்று தனியே ஏதாவது வாக்கு வங்கி உண்டா? கிடையாது. அதிமுகவோடு சேர்ந்து குறைந்தது முப்பது இடங்களில் போட்டியிடுவார்கள். அந்த முப்பது இடங்களில் அவர்கள் பெறுகிற வாக்குகள் தொண்ணூறு சதவீத வாக்குகள் அதிமுக வாக்குகளாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் தேர்தலுக்கு பிறகு என்ன சொல்வார்கள்? பிஜேபி வாக்கு வங்கி என்று சொல்வார்கள். யாருடைய வாக்குகளை திருடி யாருடைய வாக்குகள் என்று உரிமை கோருவது எண்ணி பார்க்க வேண்டும். பாஜகவோடு அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்கிறது என்றால் அதிமுகவுடைய வாக்குகள் மட்டும் தொண்ணூறு சதவீதம் என்று சொல்லலாம். அந்த கூட்டணியை சேர்க்கிறவர்கள் எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒன்பது அல்லது பத்து சதவீத வாக்குகள் தான் வரும். அப்படிப்பட்ட அதிமுக பாஜகவுக்கு தொகுதிகளை வாங்கி கொடுத்து வாக்குகளையும் அள்ளி கொடுத்து அந்த கட்சி இங்கே ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சியாக பரிணாமம் பெறுவதற்கு ஏன் துணை போக வேண்டும் என்றுதான் நான் கேட்கிறேன்.
அதனால் அதிமுக தான் பலவீனம் அடையும் அடையும். எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், ஜெயலலிதா கட்டி காப்பாற்றிய இயக்கம், அதுவும் ஒரு பெரியார் வழிவந்த இயக்கம். ஆகவே வலதுசாரிகள் வலிமை பெறுவதற்கு அதிமுக துணை போய்விடக் கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கவலை. அந்த அதிமுக பெரியாருக்கு எதிரான கட்சியா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி அந்த அதிமுக உணர வேண்டாமா? அது பெரியார் வழிவந்த இயக்கம் தானே. பாரதிய ஜனதா கட்சி பெரியாருக்கு எதிரான இயக்கமா இல்லையா? இதை அதிமுக உணர வேண்டாமா? அந்த கட்சி தமிழ்நாட்டிலே வளர்ந்தால் பெரியாரியத்துக்கு எதிராக போகுமா போகாதா? சமூக நீதிக்கு எதிராக போவார்களா போக மாட்டார்களா? அதை எண்ணி பார்க்க வேண்டாமா? அதுதான் கவலை, வேறொன்றும் இல்லை. நமக்கு வேறொன்றும் நோக்கம் இல்லை. எங்களுக்கு இருக்கிற அடுத்த கவலை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை நீர்த்து போகிற நீர்த்து போகச் செய்கிற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆகவேதான் வருகிற ஜூன் பதினான்காம் தேதி நாம் திருச்சியிலே கூட இருக்கிறோம். தேர்தலை பற்றி பேச, அமித்ஷா தேர்தல் பற்றி பேசுவதற்காகத்தான் மதுரை வந்து போகிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகளும் தேர்தலை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் தேசத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறது, தேர்தலை பற்றி அல்ல. அரசமைப்பு சட்டத்தை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் உயிர்மூச்சு கோட்பாடுகளான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த கோட்பாடுகளை பற்றி கவலைப்படுகிறது. முதன்மையான கோட்பாடான மதச்சார்பின்மையை பற்றி கவலைப்படுகிறது. வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானதுதான், அது மேலோட்டமாக பார்த்தார். வக்ஃபு திருத்த சட்டம் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதுதான் உண்மை, உள்ளீடாக பார்த்தார். குடியுரிமை திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானதுதான், மேலோட்டமாக பார்த்தார். ஆனால் குடியுரிமை திருத்த சட்டம் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, உள்ளீடாக பார்த்தார்.
மெல்ல மெல்ல இந்த அரசமைப்பு சட்டத்தை தகர்த்தெறிவதுதான் அவர்களின் நோக்கம். அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை நீர்த்து போகச் செய்வதுதான் அவர்களின் நோக்கம். ஆகவேதான் மதச்சார்பின்மையை காப்போம் என்று உரத்து முழங்குகிறோம். அதற்காக லட்சக்கணக்கில் திரள இருக்கிறோம். எனவே உங்கள் டைரியில் ஜூன் பதினாலு என்று என்ற பக்கத்தில் திருச்சிராப்பள்ளியில் திரளுவோம் என்று எழுதி வைக்க வேண்டும். அன்னைக்கு எனக்கு அந்த வேலை இருந்துச்சு, இந்த வேலை இருந்துச்சு, காது குத்து இருந்துச்சு, கல்யாணம் இருந்துச்சு, அந்த ஊருக்கு போனேன் இந்த ஊருக்கு போனேன்னு யாரும் சொல்லக்கூடாது. எந்த வேலை இருந்தாலும் அன்னைக்கு தள்ளி வைக்க வேண்டும். இந்த நாளை அம்பேத்கர் அறிவாலயம் திறப்பதற்காக நாம் தள்ளி வைத்தோமா இல்லையா? குறித்து வைத்தோமா இல்லையா? அதற்காக நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோமா இல்லையா? அதை போல ஜூன் பதினாலு திருச்சிராப்பள்ளியில் திரளுவோம் என்று எழுதி வைக்க வேண்டும். பல மாவட்டங்களிலிருந்து தலா பத்தாயிரம் திரளுகிறார்கள் என்றால் மதுரை மாவட்டத்திலிருந்து குறைந்தது முப்பதாயிரம் பேர் திரள வேண்டும். நான் இந்த பேரணி ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் வண்டிகள் புறப்பட வேண்டும். மதுரை உள்ளிட்ட தென் மாவட்ட மக்களுக்கு, சிறுத்தைகளுக்கு ஏதுவாகத்தான், வசதியாகத்தான் ஒவ்வொரு முறையும் பேரணி நடத்துகிற போது நான் திருச்சிராப்பள்ளியை தேர்வு செய்கிறேன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதுரையிலிருந்து சென்னைக்கு வரணும்னா உங்களுக்கு குறைந்தது ஐந்து ஆறு மணி நேரம், ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு வண்டிக்கு வாடகை தர வேண்டி வரும். எட்டு மடங்கு, எட்டு மணி நேரம் மன்னிக்க வேண்டும். திருச்சியிலிருந்து ஐந்து மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம். இப்ப திருச்சி எவ்வளவு? ஒன்றரை மணி நேரம் வந்துடலாம், ஒரு மணி நேரம் தான். இப்ப பத்தாயிரம் கொடுக்குற இடத்துல வாடகைக்கு நீங்க ரெண்டாயிரம் கொடுத்தா ஆயிரம் கொடுத்தா போதும் வாடகை. பதினெட்டாயிரம் ரூபாய் பஸ். சென்னைக்குன்னா எவ்வளவு ஆகும்? நாற்பதாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நான் மிச்சப்படுத்தி கொடுக்குறேன். ஒவ்வொரு வண்டிக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ஐயாயிரம் உங்களுக்கு நான் மிச்சப்படுத்தி கொடுக்குறேன் திருச்சிங்கிற முடிவெடுத்ததுனால. அதனால் சென்னைக்கு வந்தா பத்தாயிரம் பேர், திருச்சிக்கு வந்தா நாற்பதாயிரம் பேர், நாலு மடங்கு வேணும். எனவே ஜூன் பதினான்காம் தேதி நாம் நடத்தவிருக்கிற பேரணி வழக்கமான சராசரியான ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற பேரணி அல்ல. அது அகில இந்திய அளவில் அரசியல் அரங்கில் அதிர்வை ஏற்படுத்த இருக்கிற ஒரு பேரணி. ஜனநாயக சக்திகள் அனைவரும் திரள வேண்டிய பேரணி. கட்சி சார்பற்ற சக்திகள்லாம் நீங்க சொல்லணும், துண்டறிக்கை கொடுக்கணும். இந்த பேரணி எல்லாருக்குமான பேரணி, வாங்க நீங்க உங்க அடையாளத்தோட வாங்க, என்ன கொடியோ கொடியோ பிடிச்சிட்டு வாங்க.
இடதுசாரி சிந்தனையாளர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டிய பேரணி. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான பேரணி. மதவாத அரசியலை வீழ்த்துகிற பேரணி. தமிழ்நாட்டு அரசியலின் திசைவழியை தீர்மானிக்கிற பேரணி. அகில இந்திய அளவில் இடதுசாரிகளை ஒருங்கிணைக்கிற பேரணி. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை ஜூன் பதினாறாம் தேதி திருச்சிராப்பள்ளியில் சந்திப்போம்.